நான் வந்து பனையாந்தூர். நாய் வந்து நிறையா பேர்த்த கடித்து இங்கே வந்து அட்மிட் ஆகிருக்கோம். ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் தான் சின்ன சேலத்தில் வந்து நாங்கள் அட்மிட் ஆகிருக்கோம். சீக்கிரமாக உடனே நாய் வந்து எல்லாம் பிடிக்கணும், எதை பண்ணணும். குழந்த எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க நிறையா பிள்ளைங்க வந்து இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து நாய் கடி தொல்லை அதிகமாக இருக்குது. நாயை கடி பிடிக்கணும் நீங்கள்.
சின்னசேலத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற வி மாமாந்தூரில் நைட்டு தெருக்கூத்து வச்சுருந்தோம். தெருக்கூத்து வச்சுருந்து பார்த்தீங்கன்னா காலையில் விடிய கிளம்புற என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அஞ்சு மணி வாக்கில் ஒரு வெறி நாய் நிறைய எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு மாமாந்தூரில். அது சுமாராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேர்த்த கடிச்சிருச்சு. அதில் ஒரு பத்து பேர் வந்து இப்போ சின்னசேலம் ஜிஹெச்சில் அட்மிஷன் ஆகியிருக்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக க கையில் காலில் எல்லாம் ரொம்ப காயம் அதிகமாகிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டம் பனையாந்தூர் கிராமத்துலேயும் போய் அந்த நாய் என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே போய் ஒரு பத்து பாஞ்சு குழந்தைங்களா பார்த்து எல்லாத்தையும் கடிச்சிருச்சு. இதை உடனே நம்ம தமிழக அரசு தலையிட்டு கொஞ்சம் உடனே அதை அந்த நாயை பிடிச்சி தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்னசேலம் ஜிஹெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மாமாந்தூரை சேர்ந்தவங்க வந்து ஒரு பதினஞ்சு பேர் அட்மிஷன் ஆகியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப காயம் அதிகமாக இருக்குது, கையில் காலில் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களா பார்த்து கடிச்சிருச்சு. தயவு செய்து இதை உடனே நம்ம தமிழக அரசு தலையிட்டு உடனே அந்த இது, ஏன்னா நிறையா வெறி நாய் வந்து மாமாந்தூரில் சுற்றிக்கிட்டு இருக்கு. உடனே அதை வந்து தயவு செய்து கிளியர் பண்ணி தருமாறு தமிழக அரசை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஊரில் வந்து நாய் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்கள் அண்ணன் பொண்ணு யாழினி காலையில் சும்மா விளையாட்டு வாக்கில் ஃபுல்லாக விளையாண்டுட்டு இருக்கிறதுல நாய் வந்து கடிச்சு பிடிச்சி காய் ரொம்ப அதிகமாயிருச்சு. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது உடனே எடுக்கணும். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரே ஊர்ல இருந்து இன்னைக்கு ஏழு எட்டு பிள்ளைங்க வந்திருக்கு. எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைங்க, ஏழுல இருந்து எட்டு வயசு பிள்ளைங்க மட்டும்தான் இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையுமே கடிச்சு இன்னைக்கு அவங்க பெற்றவங்க கதறது ரொம்ப அதிகமா இருக்கு. இதுக்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை எதா இருந்தாலும் சரி, அரசாங்கம் இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இன்னைக்கு பெற்றவங்க எல்லாருமே வந்துட்டு குழந்தைங்களை வச்சுட்டு கதறக்குள்ள இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாருக்குமே, சரிங்களா? இது உடனடி நடவடிக்கை எல்லாருமே எடுத்தாகணும். ஏன்னா எல்லாமே கை குழந்தைங்க, பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க, நாளைய சமுதாய பிள்ளைங்க. இது வந்து ஒவ்வொருத்தவங்களும் இதை கடிச்சு இன்னைக்கு குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு உடனடி நடவடிக்கை எல்லாமே எடுத்தாகணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரே ஊர்ல இருந்து எட்டு பேர் வந்திருக்காங்க. எட்டு பேர்ல கிட்டத்தட்ட ஆறு பேர் கை குழந்தைங்க மட்டுமே வந்திருக்காங்க. இன்னைக்கு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதில் உடனே எடுத்து கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு சரிப்பட்டு வரணும். இல்லை அப்படின்னா அதுக்கு மேல என்னவோ அதுக்கு நாங்க பாத்துக்கிறோம்.
எங்கள் வீட்டில் அக்கா மூளை நாய் கடிச்சிருச்சு. நாய் கடிச்சு சின்னசேலம் ஜிஹெச்சில் வந்து சேர்த்துருக்குறோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்க வந்திருக்கு. பக்கத்தால் மாமாந்தூர்லேயும் கடிச்சிருக்கு, kallakurichi மாவட்டத்திலேருந்து. அங்கேருந்து ஓட்டிவிட்டு இங்கே வந்து இங்கே வந்து கடிச்சிருக்கு நாய். திட்ட கிட்டத்தட்ட ஒரு நைட்லேருந்து காலைக்குள்ளே ஒரு இருபது முப்பது பேர் பக்கமாக கடிச்சிருக்கு. அந்த நாயை எப்படியாச்சும் ஒன்று பிடிக்கணும், இல்லை அந்த நாயை கொன்று போட்டுறணும். இதை வந்து கவர்மெண்ட்டு கொஞ்சம் பார்த்து செ- நல்லது செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் இருக்கிற மக்களை எல்லாத்தையும் கடிக்கிற அளவு கடிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும்.